இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எல்லாருக்கும் ரொம்ப பிடித்த சேமியா பால் பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இது வந்து வீட்டில் இருக்கிற குறைந்த பொருட்களை வச்சு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். விசேஷ நாட்களுக்கு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான டிஷ்ஷுங்க. இதை நீங்கள் சாமிக்கு நெய்வேத்தியமாக கூட செஞ்சு வைக்கலாம். ரொம்ப சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். எல்லாருமே குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அதில் முந்திரி பத்து முந்திரி சேர்த்துருக்கேன். முந்திரி நல்லா உடச்சி சேர்த்துக்கலாம். பாதாம், பிஸ்தா எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ திராட்சை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வறுப்பட்டு வந்தோடனையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். திராட்சை நல்லா உப்பி வந்துருச்சு. இப்போ நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி வறுத்து வேறு கப்புக்கு மாற்றி எடுத்து வச்சாச்சு. அடுத்தது அதிலேயே ஒரு எழுபத்தஞ்சி கிராம் சேமியா சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த சேமியா தான் இருந்தாலும் நம்ம ஒரு தடவை வறுத்து செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். இப்போ வறுப்பட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வறுப்பட்டு வந்தால் போதும். நம்ம வேறு பிளேட்டுக்கு இதையும் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் அரை லிட்ரு பால் சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா சேமியா வேக வைக்கணும் இல்லையா, அதனால் தண்ணியும் ஒரு ஒன்றரை டம்ளர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பொங்கி வந்த பின்னாடி நம்ம சேமியாவை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச சேமியாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது மூடி போட்டு வேக வைக்க தேவையில்ல, நம்ம அப்படியே வேக வச்சா போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஹீட்டில் வச்சு சேமியாவை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போவே சர்க்கரை சேர்க்கக்கூடாது. சர்க்கரை சேர்த்தோம்னா சேமியா வேகாது. அதனால் சேமியா நல்லா வெந்து வந்த பின்னாடி தான் சர்க்கரையை சேர்த்தணும்.
அப்பப்போ கலந்து விட்டுக்கலாம். விசேஷ நாட்கள்லாம் இதை நினச்சோன்னே டக்குன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. சேமியா, பால், சர்க்கரை இருந்தால் போதும் நம்மளுக்கு. முந்திரி, திராட்சை, ஏலக்காய்லாம் நம்ம வீட்டிலே வச்சுருப்போம். இதுவும் வீட்டிலே இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம் இதை. கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தால் தான் ஆறின பின்னால் இது வந்து கெட்டியாகும். அதனால் கொஞ்சம் தண்ணியாட்டம் இதை வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து கொஞ்சம் திக்காகி வந்திருக்கு. இப்போ ஓரங்கள்லாம் நல்லா எடுத்து உள்ளேயே விட்டுக்கலாம். அப்போ தான் கிரீமியாக நல்லாயிருக்கும். நல்லா சேமியா இந்த மாதிரி நம்ம நசுக்குனா உடையணும். அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கிறப்ப நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து ஒரு இரநூறு கிராம் சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் உங்கள் வி விருப்பத்துக்கு கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இனிப்பு அதிகமாக வேணுன்னா நீங்கள் இரநூறு கிராம் சேர்க்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குங்க, நூற்றம்பது கிராம் அந்த மாதிரி. இப்போ நல்லா பொங்கி வர வெந்து வந்துருச்சு. இப்போ வறுத்து வச்ச முந்திரி திராட்சையும் சேர்த்தாச்சு. அதோட நாலு ஏலக்காயும் தட்டி சேர்த்தா சேர்த்தாச்சு. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய சேமியா பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக நல்லா இருக்குது, வாசனையாக மணமாக. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொரு நாளைக்கு செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.